ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டேஸ்டியான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து சௌச்சௌ வச்சு ஒரு மோர் கூட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து அவியல் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இதே மாதிரி இன்னொரு சைஸ் வந்து இதே சைஸில் இன்னொரு சௌச்சௌ எடுத்து அதை நறுக்கி வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் 2 சௌச்சௌவை இதே மாதிரி வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இது நல்லா வெந்துட்டுருக்கு. இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண சௌச்சௌவுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நீங்கள் இதே மாதிரி வேக விட்டு எடுத்துக்கோங்க. அது நல்லா அமுங்குற பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு அரவை அரைக்கணும். அது என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிற சௌச்சௌ வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது, நல்லா வெந்துருட்டும். அதான் சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது வந்து ஒரு 75% வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கூடுமான வரைக்கும் நம்ம கல்லுப்பே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு அரை மூடி அளவு தேங்காய் வந்து தோல், தேங்காவுக்கு பின்னாடி இருக்கும்ல தோல் வந்து அதை வந்து நீக்கிட்டு நான் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், தோல் நீக்கிட்டேன். இது ஒரு கத்தியாலேயோ அல்லது வந்து ஒரு சீவறதுனாலையோ நம்ம சீவி நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து அப்போ தான் மோர்க்கூட்டு வந்து கலர் மாறாமல் ஒயிட்டாக இருக்கும். இந்த மோர்க்கூட்டு பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய், அப்புறமா பாருங்கள் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஜீரகம் சேர்த்தாச்சு. அப்புறமா இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நல்ல காரமாக இருக்குது. அதனால் நான் வெறும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணாம் அப்படின்னா நீங்கள் தகுந்த மாதிரி பச்சை மிளகாய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உரப்பு, சில பச்சை மிளகா உரப்பாக இருக்கும், சில பச்சை மிளகாவில் வந்து காரம் வந்து அதிகமாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் சின்ன குழிக்கரண்டியால் ஒரு கால் கரண்டி வந்து ரைஸ் ஃப்ளோர் சேர்த்துக்கிறேன். இது வந்து திக்னஸ் கொடுக்கும். நம்மளோட மோர்க்கூட்டு வந்து நல்லா கெட்டியாக நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு. இந்தமாரி ஒயிட்டாக கொடுமான வரைக்கும் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. பார்த்திங்கன்னா அவியல் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து வத்த குழம்பாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், அல்லது வந்து நீங்கள் அடை பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அவியல் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அவியலுக்கு பார்த்திங்கன்னா 2-3 காய் நம்ம வந்து சேர்த்து பண்ணுவோம். இதுக்கு வந்து இந்த ஒரே காயே வச்சு நீங்கள் பண்ணிடலாம். இதே மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூசணிக்காயிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் நல்லா வரும்.
இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தயிர் இதோடு சேர்த்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கூட சேர்க்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் தாளித்து கொட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும் அது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தயிர் வந்து நல்லா ஒரு கரண்டி சேர்க்கலாம். உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு கரண்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா சேர்த்து இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்தோம் அப்படின்னா, இதோடையே சேர்த்தோம் அப்படின்னா நைட்டு வரைக்கும் திரியாமல் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட மோர் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளித்து கொட்டிடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த மோர் கூட்டை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். பரிமாறத்துக்கு சௌகரியமாக இருக்கும், அதனால் மாற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காக நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு வழக்கம் போல் தாளித்து கொட்டிடலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், அது கடாயை சூட பண்ணி அதில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு விட்டுடலாம். கூடுமான வரைக்கும் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கடுகு வெடிக்க விட்டுடலாம். கடுகு நல்லா வெடிச்சோன்னே ஜீரகம் போட்டுக்கலாம், ஒரு பெருங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா 2 உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் உளுத்தம்பருப்பு போடல. இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா எல்லாத்தையும் ஒரு கரண்டி நம்ம வந்து கூட்டை எடுத்து போட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் ஒட்டுக்க எடுத்துடலாம். கருவேப்பிலை நிறைய கொத்தமல்லி தழைகள் இருந்ததுன்னா தூவிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். புளிச்ச தயிர் மட்டும் விட்டுற வேணாம், புளிக்காத தயிர் விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான மோர் கூட்டு, சௌச்சௌ மோர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட நீர் காய்கறிகள் அப்படிங்கிற ஒரு நம்ம நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து சௌச்சௌ கூட்டும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட ரீப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.